எல்லாருக்கும் வணக்கங்க. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை, ஐப்பசி மாதத்துக்கு ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நாற்பத்தி ஏழு நாட்கள் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேருடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிறேனுங்க. கிரக பயிற்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வருட பலன்களாக இருக்கட்டும், கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருந்தும் எனக்கு சாதகமான பலன் வரலையே அப்படின்ற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுது. என் சுய ஜாதகத்தில் குரு தசை நடக்குது, சுக்கிர தசை நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஒன்பதில் ராகு இருக்குது, குரு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் எனக்கு நல்லது நடக்கலையேன்ற ஆதங்கம் சில பேருக்கு இருக்க தான் செய்யுது. நம்ம கும்பிடுற சாமிக்கு குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த சாமிக்கும் நாம் ஒரு கோவில் கட்டி அந்த சாமியை பிரதிஷ்டம் பண்ணுறோம்னா அந்த சாமிக்கு அடியில் ஒரு அஷ்டபந்தனம் ஒன்று செய்து வைப்போம். அது மரபு, நம்ம முன்னோர்களுடைய காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அந்த கோவிலில் பாசிட்டிவ் எனர்ஜி வரணும், நல்ல சக்திகள் மட்டும் இருக்கணும், தீய சக்திகள் விலகணுன்ற ஒரு அஷ்டபந்தனம் பாதுகாப்பு. நம்ம கும்பிடுற சாமிக்கே நம்ம முன்னோர்கள் அஷ்டபந்தனம் செய்திருக்கிறாங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏகப்பட்ட எந்திரங்கள் செய்திருக்கிறாங்க. அது எல்லாமே இன்னைக்கு வியாபாரம் ஆகி போச்சு. கோல் எடுத்தவங்க கொண்டக்காரங்க, தடி எடுத்தவங்க தண்டக்காரங்கன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதுதெல்லாம் அவங்க அவங்களுடைய கர்மா. நம்மளுடைய நேர காலங்கள் சௌகரியமாக இருந்தோம், நாம் படித்த படிப்பு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லையே, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லையேன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அஸ் அற்புதமான ஒரு எந்திரத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு காட்டுறேனுங்க. இது நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான எந்திரம். இந்த ஏழு குதிரைகள் இருக்குது பாருங்க. பொதுவாகவே இந்த ஏழு குதிரைகள் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு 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 பவர். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ச சக்கரங்கள்ல இருந்து துவரங்கள்ல இருந்து ஏழு பிறவைகள் பார்த்தீங்கன்னா ஏழு, உலக அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு, இந்தியாவில் இருக்கிற அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு, கிரகங்கள் இந்த ராகு கேது கழிச்சு ஏழு, நாட்கள் பார்த்தீங்கன்னா ஏழு, வானவில் பார்த்தீங்கன்னா ஏழு, சப்தங்கள் ஏழு, ஸ்வரங்கள் ஏழு.
திருக்குறள்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது, அதனுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஏழு. இந்த ஏழாம் நம்பர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் அந்த ஏழு குதிரைகள் இடமிருந்து வலம் போகிற மாதிரி ஒரு தத்ரூபமான ஒரு படத்தை வரைஞ்சி சக்கரங்கள் அமைச்சு கொடுத்தாங்க. இது ஒவ்வொரு ராசிக்கு எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு எந்திரம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு எல்லாருக்கும் செட் ஆகிடுமா? அப்படி செட் ஆகாது. இப்போ மேசராசியில் பிறந்திருக்கிறீங்களா, இது காமன், இந்த குதிரைகள்ன்றது காமன். மேசராசியில் பிறந்திருக்கிறீங்களா, இந்த எண்டில் மேச ராசியாதிபதி செவ்வாவுடைய சக்கரம் வரணும். முதல்ல தான் நல்லா இருக்கணும், அதன் பிறகு தனம், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கணுமா இந்த கடைசிக்கு இந்த கடைசிக்கு வந்து மேசராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாரு? சனி. சனி பகவானுடைய எந்திரம் இங்கிட்டு வரணும். மேசராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு சுக்கிரன், தனஸ்தானாதிபதி எந்திரம் இங்கிட்டு வரணும். மன வாழ்க்கை திருமணஸ்தானாதிபதி சுக்கிரன், அவருடைய எந்திரம் இங்கிட்டு வரணும். இந்த மாதிரி நாலு எந்திரங்கள் வந்து சென்ட்ரலை வந்து அந்த குதிரைகள் அமைப்பு வரைஞ்சி மேலே உங்களுடைய குலதெய்வம் பேர் போட்டு, அதன் பிறகு நம்மளுடைய சமூகம்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து நாயுடு அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் அது, என்னுடைய தொழில் அப்படின்னா அந்த தொழில் உண்டான விஷயங்கள். இந்த மாதிரி துல்லியமாக ஒரு வழிமுறைகள் செய்து ஒரு எந்திரம் செய்து வச்சு உங்களுடைய வாழ்வாதாரத்தை தொடங்குனீங்கன்னா நூறு சதவீதம் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். நேர காலங்கள் நமக்கு எல்லா நேரத்திலையும் சப்போர்ட்டாக தானே இருக்குது, பயன்படுத்திக்கிறதுல தான் இருக்குது. இப்போ குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் ரொம்ப துல்லியமாக ரொம்ப விரிவாக ஆதாரபூர்வமாக சொல்கிறேனுங்க. ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன் சொல்கிறேனுங்க. அதில் முதல் ராசி நம்ம பார்க்கக்கூடியது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் அதிசாரம். எட்டாவது பாவகத்துக்கு அதிபதி குரு பகவான் பனிரெண்டாவது பாவகத்தில் அதிசாரத்தில் உச்ச நிலையில் வரும் பொழுது எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றதை பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிம்மராசியில் பிறந்தவங்க ஒருத்தரை வாழ வச்சு தான் பழக்கம் இருக்குமே தவிர யாரையும் கெடுத்து பழக்கம் இருக்காது. கொடுத்து பழக்கப்பட்டிருப்பாங்களே தவிர வாங்கி பழக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு வருட காலமாக வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதமே இல்லைங்க அப்படின்ற இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லாமல் இருக்கிறேன், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறேன், யாரோ பொழைக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய இடத்துல சிம்மராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிறைய பேர் இருப்பாங்க. இதில் வேற அஷ்டமச்சனி, பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னு இருந்த நகநட்டை அடமானம் வச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல நிறைய சிம்மராசிக்காரங்க இருக்க தான் செய்கிறாங்க. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்துக்கு வரக்கூடிய தனகாரகன் உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்கிறார். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி நிலையில் இந்த ஒரு சூழல்ல வாங்கி பழக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா வாங்கின பணத்தை கொடுத்து பழக்கப்படுவீங்க. கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுனுங்க. இந்த கடன் பிரச்சனை பணப்பிரச்சனை தீருமா தீராதான் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நூறு சதவீதம் சுபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தனகாரகன் உங்களுடைய பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்துவார். பணப்பிரச்சனை சரிப்படுத்தி சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான அருமையான நேரமாக அமையும். உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தை பார்ப்பதால் ருணரோக சத்துருஸ்தானம். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு நாலு பேர் காரணம்னா நம்ம முன்னேறாமல் இருக்கிறதுக்கு பத்து பேர் காரணமாக இருந்திருப்பாங்க சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு யாருடைய சப்போர்ட்டும் இருக்காது. எல்லாருக்கும் சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கலாம், தாய் மாதிரி நீங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கைக்கோ வாழ்வாதாரத்துக்கோ இவங்க உறுதுணையாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லை. கொடுத்த பணமும் வாங்க முடியாது, செஞ்ச உதவியும் மறுப்பு மறுக்க உங்களுக்கு வரும்னெல்லாம் கனவுல கூட நினைக்காதீங்க. இந்த ஆறாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய எட்டாவது பாவகத்துக்கு அதிபதி பன்னிரெண்டாவது பாவகத்திலிருந்து பார்ப்பதால் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது. இருக்கிற வேலையில் பதவி உயர்வு ஏற்படுது. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகளை நீங்கும். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். ஆஹா ஓஹோன்னு பொழைக்கணும்னு அவசியம் எல்லாம் எனக்கு இல்லைங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. பத்து ரூபா கொடுத்து இதில் தான் பொழைக்கணும், பொழைச்சி காட்டிடுவீங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அந்த பத்து ரூபாய் பொழப்பு தான். ஆடம்பரமாக இருக்க மாட்டேன், அகலக்கால் வைக்க மாட்டேன்றதுல உறுதியாக இருப்பீங்க. உங்களுக்காக நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சுக்கிறீங்களோ இல்லையோ, உங்களை சார்ந்தவங்களுக்காக தான் ஒரு விஷயம் செஞ்சுக்கிடுவீங்க. தீபாவளி வருது, உங்கள் சார்ந்தவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குதுன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்து கொடுப்பீங்க. அதே ஒரு ஆம்பளை பையன் இருக்கிறா அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சட்டை எடுத்து கொடுப்பீங்க. உங்களுக்கு எடுத்துக்கிடணும்னா அறநூறு ரூபாய்க்கு மேலே சட்டை துணி எடுக்க மாட்டீங்க, அல்லது அறநூறு ரூபாய்க்கு மேலே ஒரு புடவை எடுக்க மாட்டீங்க பெண்ணாக இருந்தால். இப்போ வரைக்கும் சிம்மராசியில் பிறந்த நீங்கள் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் வாழ்க்கைக்கு தான் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. யாரோ பிழைக்கிறதுக்கு நாம் கஷ்டப்படுற மாதிரி. உங்களுக்கு உண்டான நேரம் ஐயா, உங்களுக்கு உண்டான நேரம் அம்மா இது. இது பிரமாதமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கறதுக்கான நேர காலங்கள் குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டத்தில் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். இன்னைக்கு நூறு பேருக்கு, இரநூறு பேருக்கு, ஆயிரம் பேருக்கு, பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்துருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரம்தான் உங்களுக்கு. சிம்மராசியில் பிறந்தவங்க சுய தொழில் செய்யக்கூடாத, அஷ்டமச்சனி இருக்குது அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி சுய தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யுங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்படி தான் இருப்பீங்க, இப்படி இருக்கக்கூடாது. பத்து காசாக இருந்தாலும் நானாக சம்பாரிச்சுக்கிறேன்யா, நானாக சாதிச்சுக்கிறேன், அந்த மாதிரி இடத்துல தான் இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க.
நான்காவது பாவகத்தை பார்க்கக்கூடிய குருவும் ஆறாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய குருவும் எட்டாவது பாவகங்களை பார்க்கக்கூடிய அமைப்பும் சிறப்பு. சிம்மராசியில் பிறந்தவங்க மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க, அவ்வளோ சிரமத்தில் இருந்து இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இந்த நேரம் மூச்சு விடுற அளவுக்கு இருக்கும். ஒரு நிம்மதி சந்தோஷம் பெறுகிற மாதிரி ஒரு சூழல் உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் ஒரு எந்திரத்தை காட்டினனுங்க. இது மற்றவங்களை காட்டிலையும் இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு, ஏன்னா சிம்மராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன், அந்த சூரிய பகவானுடைய அம்சம் அந்த ஏழு குதிரைகள். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக ஒரு எந்திரத்தை செய்து வைங்க. உங்களுடைய கேஸ்ட் என்னவோ, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு என்ன சொல்லுவோம், நம்ம ஒரு நாம் இந்த சாதி சனத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம்னா முதல்ல அதுக்குண்டான ஒரு அமைப்பு அதில் இருக்கணும். இது தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. இப்போ நான் வந்து நாயுடுனா என்னுடைய குலதெய்வம் வந்து வரதராஜ பெருமாள் அப்படின்னா அதில் நம்ம பதிச்சிருக்கணும். அப்போ தான் எனக்கு செஞ்சதுன்னு அர்த்தம். நான் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறேன் அப்படின்னா, அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கிறேன் அப்படின்னா அந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன், அந்த புதனுடைய சக்கரம் அதில் இருக்கணும். அப்போது மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதி தான் குரு, அந்த குருவுடைய அம்சம் அதில் இருக்கணும். அதே மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு லக்னத்துக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி குடும்பஸ்தான அதிபதி சந்திரன், சந்திரனுடைய அம்சம் அதில் இருக்கணும். அப்போது திருமணஸ்தானாதிபதியாக குரு பகவான் அவருடைய யந்திரம் வந்துடுது. தனஸ்தானாதிபதியாக சந்திரன் அவருடைய யந்திரம் வந்துடுது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் அவருடைய யந்திரம் அதில் வந்துடும். நமக்கு செய்யறது உறுதினா நம்மளை சார்ந்த விஷயம் அதில் இருக்கணும். நம்மளுடைய குலதெய்வத்துடைய பேர் அதில் இருக்கணும், எழுதியிருக்கணும். இது எல்லாமே கைப்பட எழுதியிருக்கணுங்க. அப்படி இருந்தால் தான் உண்மை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டமெல்லாம் எப்படின்னா, கடத்தேங்காய் வாங்கி வழிப்புள்ளியாருக்கு உடன்ற மாதிரி எல்லாமே டைய அச்சு, எந்திரத்துக்கு மதிப்பு இல்லை. ஆனால் நம்ம முன்னோர்கள் கொடுத்த அற்புதமான பொக்கிஷம் இந்த எந்திரங்கள். இதெல்லாம் வேற மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க அவங்களுடைய கர்மா. நியாயமாக ஒரு பத்து ரூபாய் வாங்குறான் அப்படின்னா அது நிலைக்கும். அநியாயமாக ஒரு பத்து ரூபாய் வாங்குறான்னா கூட பத்து ரூபாய் சேர்ந்து செலவாகும். இதுதான் வேற விஷயம் இல்லை. அவங்க அவங்களுடைய கர்மா அவங்க அவங்களுக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு சேவை மனப்பான்மையில் செய்து கொடுக்குற ஒரு ஒரு விஷயம் இது. இது தொழில் ரீதியாக பயன்படுத்தணும்னு அவசியம் எனக்கு இல்லை. நாலு காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஜாதகம் பார்த்து இது எனக்கு போதுமானது. ஆனாலும் உங்களுக்கு ஒரு மாற்ற மாற்றங்கள் வரணுன்ற எண்ணத்தில் தான் இந்த எந்திரத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.